சற்று முன் அரசியலில் இருந்து விலகிச் சென்ற Bjp தலைவர் Annamalai, அதிர்ச்சியில் Modi, அடுத்த தலைவர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. வாங்க, அது என்ன தகவல் என்று விரிவாக பார்க்கலாம்.
அரசியலில் இருந்து ஓய்வு, Annamalai யின் திடீர் அதிரடி முடிவு, அதிர்ச்சியில் தமிழக பாஜக. தமிழக பாஜக கட்சியின் மாநில தலைவராக Annamalai இருந்து வருகிறார். இவர் முன்னாள் IAS அதிகாரியாவார். தமிழகத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக தன் கருத்தை தைரியமாக கூறும் Annamalai தற்போது அரசியலில் இருந்து ஓய்வு பெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் படிப்பை படிக்க Annamalai லண்டன் செல்கிறாராம். தற்போது இந்தியாவில் இருந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் சார்பில் சர்வதேச அரசியல் படிப்புக்காக 12 பேர் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் அதில் Annamalai யும் ஒருவர் என்றும் அவர் விரைவில் லண்டன் செல்ல இருக்கிறார் என்றும் கடந்த வாரமே தகவல் வெளியானது. இதைத் தொடர்ந்து தற்போது ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திற்கு படிப்பிற்காக செல்வதால் மேலிடத்தில் அரசியலில் இருந்து 6 மாதங்கள் ஓய்வு வேண்டும் என அவர் கடிதம் கொடுத்துள்ளதாகவும் அவருடைய கடிதம் குறித்து இதுவரை மேலிடம் முடிவெடுக்காததாகவும் கூறப்படுகிறது. மேலும் அரசியலில் இருந்து தற்சமயம் ஓய்வெடுக்கும் Annamalai அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் மீண்டும் தீவிர அரசியலில் ஈடுபடுவார் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் அரசியலில் கூடுதல் திறமை அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற முடிவு எடுத்துள்ள Annamalai அவர்கள் அதற்கான பயிற்சி பெறப்போவதால் கட்சியிலும் அரசியலிலும் கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்படும் என்று தனது பதவியை விட்டு விலக முடிவு செய்துள்ளார். இதனை பிரதமர் Modi க்கு கடிதம் மூலமும் எழுதி அனுப்பி வைத்துள்ளார் என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. சரி, இந்த செய்தி பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.